முதல் பழிவாங்கலாக கவிஞர் கதிர்பாரதி வாழ்த்துரை கொடுப்பார்.
நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். என் வீடுங்க டாக்டர் சுப்பராய நகரில் தான் இருக்குது வீடு. யாருக்குமே தெரியாது, ஜின்னாவுக்கு தெரியும். அதாவது இன்னும் பெரிய ரகசியத்தை உடைச்சது மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. நண்பர்களே, இன்று காலை வந்து நான் அசோக் நகர் பக்கத்தில் இருக்கிற மத்தியாஸ் தேவாலயத்துக்கு நான் வந்து இன்னைக்கு மாஸ்க்காக நான் போயிருந்தேன். எப்போவுமே நான் சண்டே சண்டே மாஸ் போவேன். நான் மாஸ்க்காக போயிருந்தேன். அந்த மாஸ் அட்டன் பண்ணவங்க கவனிச்சிருந்தாங்கன்னா தெரியும், குருவானவர் வந்து அந்த அப்பரச காணிக்கைகள்லாம் ஒப்பு கொடுத்த பிறகு அப்புறம் இறுதியாக வந்து அந்த அப்பத்தை உடச்சி ஒரு ஒரு பாதியை மட்டும் இப்படி கையில் எடுத்துட்டு, இதோ இறைவனின் செம்மறி, இவர் தரும் விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எல்லாருமே வந்து சொல்லுவாங்க, எமது இல்லத்துக்கு நீ எழுந்தருள நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியறலும் எனது ஆன்மா குணமடையும் அப்படின்னு எல்லாரும் பதில் சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு வந்து அந்த அப்பத்தை வந்து எல்லாத்துக்கும் கொடுப்பார் குருவானவர். அதுபோல் இந்த விழாவுக்கு வந்திருக்கிற நீங்கள் எல்லோரும் பேறு பெற்றவர்கள். ஏனென்றால் இதற்கு பிறகு நான் ஆரம்பித்து இதற்கு பிறகு கவிஞர் கரிகாலனை பற்றி, அவருடைய வெர்சடைல் பர்சனாலிட்டியை பற்றி நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க. எனக்கு தெரிஞ்சு கரிகாலன் அவர்களுக்கு வந்து இதுதான் வந்து ஒரு ஒரு இலக்கிய விழா இல்லை கரிகாலனுடைய படைப்புகளை பற்றி பேசுறதுக்கான ஒரு முதல் கூட்டம் இதுதான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அவருக்கு வந்து நிறைய ஒரு ஒரு நாள் கருத்தரங்கமாக வந்து பேசக்கூடிய அளவுக்கு வந்து தன்னுடைய படைப்புகள் மூலம் சாதித்தவர் தான் வந்து கரிகாலன். தொண்ணூறுகளில் வந்து எழுத வந்தவர்களில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவர் கரிகாலன் அவர்கள். தொண்ணூறுகளில் எழுத வந்தவங்களை வந்து நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ஒரு மாதிரி மொடமொடப்பாக தான் இருப்பாங்க. ஒரு மாதிரி ஒரு லோட்டா கஞ்சை உள்ளே விட்டுட்டு வந்தது மாதிரியான ஒரு மொடமொடப்பு தான் இருக்கும். அந்த மொடமொடப்புகளுக்குள் நெகிழ்வு செய்தவர், படைப்பில் வந்து நெகிழ்வு செய்தவர் வந்து கரிகாலன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம அதாவது வந்து ஒரு ஒரு சூஃபி கதை ஒன்று இருக்குது. கலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு அபுபக்கர் ஷிஃபி அப்படின்னு ஒரு சூஃபி ஒருத்தர் இருந்தார். அந்த சூஃபி வந்து அந்த கலிஃபாக்களுடைய ஆட்சியில் அவங்க அப்பா மிகப்பெரிய அதிகாரியாக இருந்தவர். அதனால் வந்து இஸ்லாமிய ஞான மார்க்கத்தில் வந்து அவர் வளர்வதற்கும் அதில் தேர்வதற்குமான ஒரு ஒரு வசதியும் ஒரு வாய்ப்பும் வந்து இந்த சில்ஃபிங்கிற ஒரு இந்த சூஃபிக்கு இளம் வயதிலேயே வந்து கிடைத்தது. பின்னாளில் அந்த கலிஃபாக்களுடைய ஆட்சியில் வந்து அந்த சில்ஃபிங்கிற வந்து சூஃபி ஒரு ஆளுநர் அளவுக்கு வந்து அவர் வந்து உயர்ந்தார். அதிகாரத்திலும் அறிவிலும் வந்து ஒரு ஆளுநர் அளவுக்கு வந்து அவர் வந்து அந்த சூஃபி வந்து உயர்ந்தார். ஒரு கட்டத்தில் வந்து தன்னுடைய அதிகாரமும் அறிவும் தனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அகந்தையாக மாறிவிட்டது அப்படின்னு ஒரு கட்டத்தில் உணர்றாரு. ஜுனைத் அப்படிங்கிற ஒரு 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 சூஃபி, ஒரு இவரை விட ஒரு பெரிய சூஃபிகிட்ட வந்து இந்த விஷயத்தை சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, அறிவும் அதிகாரமும் தான் வந்து ஆன்மாவை அழிக்கக்கூடிய அல்லது ஆன்மாவை வந்து அகந்தையை நோக்கி திருப்பக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் முதல்ல அதை ஒழிக்கணும்னா நீங்கள் உங்களுடைய அகந்தையை ஒழிக்கணும். உங்கள் அகந்தையை ஒழிக்கணும்னா அதுக்கு ஒரு ப்ராக்டிஸாக இன்றிலிருந்து நீங்கள் பிச்சை எடுக்கணும், பிச்சை எடுத்து மட்டும்தான் உண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வழிகாட்டுறார். அன்றிலிருந்து ஆளுநராக இருந்தவர் அன்று மாலையிலிருந்து பிச்சை எடுத்து உணவு உண்கிறார். அதன் பிறகு அகந்தை என்கின்ற அந்த ஒரு அழுக்கு வந்து அவருடைய மனசில் படியாமல் அவர் வந்து பார்த்துக்கிட்டார் அப்படின்னு அவர் நம்பினார், பார்த்துக்கிட்டார் அப்படின்னு நம்பினார். ஒரு நாள் வந்து தொழுகிறதுக்காக பள்ளிவாசலுக்கு வந்து அவர் போகிறாரு. போகும் பொழுது தன்னோட கை கால் உடம்பு எல்லாமே அவங்க சுத்தப்படுத்தி தானே போவாங்க. போகும் பொழுது உள்ளே என்ட்ராகிறாரு. அவருக்குள்ள ஒரு குரல் கேட்குது, நீ என்ன ரொம்ப சுத்தமாக இருக்கிற நினப்பா அப்படின்னு ஒன்று ஒரு குரல் அவருக்குள்ளே கேட்குது. கேட்கும்போது அவர் வந்து நின்னுறார். நின்றுட்டு உள்ள தொழுகிறதுக்கு போகாமல் மறுபடியும் திரும்பி வரும் பொழுது, என்ன என்னை பார்க்காம போகலாங்கிற திமிரா உனக்கு அப்படின்னு இன்னொரு குரல் ஒன்று கேட்குது. இவரால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல தெரியல அப்படின்னோடனே அவர் என்ன பண்ணுறாரு, நான் என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டு கேட்கும் பொழுது, என்ன நீ என்னை திட்டுறியா அப்படின்னு ஒரு குரல் வந்து அவருக்குள்ள கேட்குது. இப்போ நான் என்ன தான் பண்ணுறது என்ன தான் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவரால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ அவர் சொல்கிறாரு, கடவுளே உன்னிடம் இருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு வந்து சொல்கிறார். அப்போ அந்த சூஃபிக்கு அல்லது அந்த சூஃபி ஞானிக்கு வந்து கொடுக்கப்பட்ட செய்தியாக வந்து சொல் என்ன செய்தி கொடுக்கப்படுதுன்னா, சூஃபி என்பவன் கனமின்றி வாழ பழகணும். கனமில்லாமல் வாழ்றது தான் வந்து சூஃபியோட முதல் நிலை அப்படின்னு அவருக்கு வந்து செய்தி கொடுக்கப்பட்டதா ஒரு ஒரு கதை. இது வந்து நாகூர் ரூமி எழுதின சூஃபி வழி இதயத்தின் மார்க்கம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இருக்கிற ஒரு கதை நண்பர்களே. இந்த சூஃபிக்கும் கரிகாலனுக்கும் வந்து துளி கூட வந்து வித்தியாசம் இல்லை கவிஞர் கரிகாலன் அவர்களுக்கு. கணமின்றி கணமின்றி எப்படி வாழ்றது, மனசை கனமில்லாம வச்சுக்கிறது எப்படி, கனமில்லாம வாழ்றது எப்படின்னா நம்ம ஒரு கரிகாலன்ட்ட தான் கற்றுக்கணும். அதாவது கனமில்லாமல் வாழ்றதுங்கிறது வேற, உள்ளீடு இல்லாமல் இருக்கிறதுங்கிறது வேற. கப்பல் வந்து நிறைய உள்ளீடு இருக்கும் கப்பல், ஆனால் அது கனம் இல்லாமல் மிதக்கும். குண்டூசி வந்து துளி கூட வெயிட் இருக்காது, ஆனால் கடலில் போட்டால் டங்குன்னு உள்ளே போயிடும். ஆமாம், உள்ளீடு உள்ளீடு இருக்கிறது, உள்ளீடோட இருக்கிறோம், அதே அதே நேரத்தில் வந்து கனமில்லாமல் இருக்கிறது அப்படிங்கிறத வந்து க கரிகாலன் தான் வந்து முதல் முதல்ல வந்து எனக்கு அவர் கவிஞர் கரிகாலன் மூலமாக நான் வந்து ரொம்ப அவருக்கே தெரியாமல் நான் அதை வாட்ச் பண்ணியிருக்கேன். அவருடைய மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு குணமாக நான் நினைக்கிறது வந்து அதை தான். அதே போல் வந்து நடுநாட்டிலிருந்து எழுத வந்தவர்களில் வந்து ரொம்ப ரொம்ப வெர்சடைல் படைப்பாளி அப்படின்னா நான் வந்து அதை கரிகாலன் நினைக்கிறேன். நான் அஸ்வகோஸ், கண்மணி குணசேகரன், அறிவுமதி, கண்டராதித்தன், அசதா, இன்னும் இருக்கிற நண்பர்களுக்கு மத்தியில் சிலர் கவிதை மட்டும் எழுதுவாங்க, சிலர் ப்ரோஸ் எழுதுவாங்க, சிலர் வந்து கட்டுரை எழுதுவாங்க, சிலர் வந்து பத்திரிகையாளராக மட்டும் இருப்பாங்க. அப்படி இல்லாமல் கரிகாலன் வந்து கவிஞர், நிலா வரைபவன் அப்படிங்கிற நாவல் வந்து எழுதினார். அந்த நாவலுக்காக கதாபரிசு. எனக்கு தெரிஞ்சு கவிஞர்களில் ப்ரோஸ் எழுதி தமிழ்நாட்டில் அல்லது தமிழ் இலக்கியத்தில் கதாபரிசு வாங்கினது கரிகாலன் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல் முதல்ல வாங்கினது கரிகாலன் தான் நினைக்கிறேன் நான். அதுக்கு பிறகு யாரும் வாங்கினாங்களா என்னங்கிறது எனக்கு தெரில, அப்படி இருந்தால் திருத்திடுங்க அதை. யாருங்க? செழியன் வாங்கினார். ஆ ஓகே.
கவிதை எழுதலாம்.
கவிதை எழுதுனதில் அவர் கவி கவிஞர் தானே செழியன்.
செழியன் கவிஞர் உமாமகேஸ்வரன்.
ஆ ஆமாம். ஆ
உமாமகேஸ்வரன். உமாமகேஸ்வரன்.
உமாமகேஸ்வரி வாங்க. அதுக்கு பிறகு அவர் வாங்குவார்.
ஜெயமோகன்.
அப்படி ப்ரோஸ். அப்புறம் வந்து திரை விமர்சனம். அதாவது வந்து எந்த ஒரு வேஷம் கட்டினாலும் அந்த வேஷத்தை வந்து கரெக்டாக கட்டுறது வந்து கரிகாலன் தான்.
அதில் வந்து துளி கூட பிசுறு இல்லாமல் வேஷம் கட்டுவார். திரை விமர்சகர்னா திரை விமர்சகர், கவிஞர்னா கவிஞர், ப்ரோ சிறுகதை ஆசிரியர், நாவலாசிரியர்னா நாவலாசிரியர். அப்படி ஒரு காலம் வரைக்கும் வந்து ஆனந்த விகடனில் சினிமா விமர்சனம் வந்ததுன்னா அந்த விமர்சனத்தை பார்த்துட்டு போய் படம் பார்த்தவங்க இருந்தாங்க ஒரு காலத்தில். நான் ஆனந்த விகடனில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் அவர் அண்ணன் கரிகாலன் வந்து என்ன விமர்சனம் எழுதுறாரு, என்ன படத்துக்கு விமர்சனம் எழுதுறாருன்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு பிறகு அவர் எழுதுகிற விமர்சனத்தை படித்த பிறகு அந்த படத்தை போய் பார்ப்பேன். அப்படி என்னை போன்ற நிறைய பேருக்கு வந்து உலக சினிமாக்களை, ஜனரஞ்சக சினிமாக்களை அல்லது அயல் சினிமா அயல்மொழி சினிமாக்களை இந்த மாதிரி அறிமுகப்படுத்தினதில் வந்து கரிகாலன் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆளுமை அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். இன்னும் சொல்லணும்னா வந்து அந்த வரலாற்று கரிகாலன் கையில் ஒரு செங்கோல் ஒன்று இருக்கும், அல்லது ஒரு வாள் ஒன்று இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம்னா, நம்ம கரிகாலன் கையில் ஒரு டீ கிளாஸ் மட்டும்தான் இருக்கும். அவருக்கு செங்கோல்னா அவருக்கு டீ கிளாஸ். இந்த டீ கிளாஸை கையில் பிடிச்சிட்டாருன்னா அந்த டீயை குடிச்சு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு ஏதாவது ஒரு உலக இலக்கியம் அல்லது உலக சினிமா அல்லது வந்து ஒரு புத்தகம் இதை பற்றின ஒரு ஒரு ஷார்ட்டாக ஒரு அறிமுகத்தை வந்து சொல்லி முடிச்சிடுவார். அப்படியான ஒரு ஷார்ட்டாக ஸ்வீட்டாக வந்து அறிமுகப்படுத்துறதுல வந்து கரிகாலன் அவர்களுக்கு நிகர் கரிகாலன் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த இந்த ரெண்டு புத்தகம் வெளிவருதுன்னா அந்த புத்தகத்தை கண்ணில் நான் இங்கே வந்த பிறகு தான் பார்த்தேன். அதுக்கு முன்னாடியே வந்து நான் பார்க்கல நான். அதனால் அந்த புத்தகத்தில் இருக்கிற கவிதையிலையோ அல்லது அந்த கட்டுரைகளையோ நான் வாசிக்கலை. அது சம்மந்தமாக என்னால் எதுவுமே பேச முடியாது. ஸோ நண்பர்கள் மற்றும் இலக்கிய நண்பர்கள் எல்லாரும் கூடியிருக்கிற இந்த சபையில் மீண்டும் ஒரு முறை கவிஞர் கரிகாலன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கதிர்பாரதிக்கு நன்றி.